நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் அயோத்தியாப்பட்டணங்க. அயோத்தியாப்பட்டணத்தில் ஒரு அற்புதமான லேஅவுட் தான் பார்க்க போகிறோம். DTCP RERA அற்புதமான பிளாட்டுங்க. எல்லாம் ஒரு ஸ்கொயரான இடங்க. சுற்றியும் காம்பவுண்டு போட்டு சுற்றியுமே நமக்கு அழகாக உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி 30 அடி 40 அடி தார் ரோடுங்க. சூப்பரான ஒரு இடங்க. சுற்றியும் ஃபென்சிங்கு, DTCP RERA அந்த மாதிரி ஒரு லேஅவுட்டு தாங்க நம்ம பார்க்குறோம். எல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சிட்டி நியர்பை ஒரு இடம் நமக்கு வேணும் அப்படின்னா இந்த இடத்த சூஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு இங்கே வந்து பார்த்தோம்னா இடம் கிடைக்குமான்னு தெரியாதுங்க. அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் வந்து நம்ம ஒரு வீடு கட்டி இருக்கணுன்னாலும் அற்புதமான இடம். சேலம் அயோத்தியாபட்டினம் ஒரு அற்புதமான லேஅவுட் தான் பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து அரூர் போகிற ரோடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த ரோடு போய் டச் ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியாப்பட்டினம் மார்க்கெட்லேருந்து வர ரோடுங்க. ரெண்டுமே நம்ம நடந்து வர தூரம் தாங்க. பஸ்ஸு விட்டு இறங்கி நடந்து வர தூரம் தாங்க. இது அந்த மாதிரி ஒரு லேஅவுட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50%க்கு மேலே முடிஞ்சுங்க. இன்னொரு 50% தான் உள்ளே இருக்குது. இப்போ நம்ம லேஅவுட்டுக்குள்ளே தான் போகிறோங்க. நல்ல ஒரு தண்ணி வசதிங்க. நீங்கள் இந்த கார்ப்பரேஷன் வாட்டர் ஆகட்டும் மற்றபடி எல்லா வசதியுமே இங்கே இருக்குங்க. போர் போட்டோம்னா அவ்வளோ அற்புதமான வாட்ரு, நல்ல சுற்றுச்சூழல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையான ஏரியாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல வீடு கட்டி நம்ம ஒரு அமைதியான இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இடம் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். DTCP RERA அற்புதமான லேஅவுட்டு. 40 அடி 30 அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு ஒட்டினாப்புலேயேங்க எல்லாமே. எல்லாத்துக்குமே நியர்பைங்க, சிட்டி நியர்பை எல்லாத்துக்குமே வசதிங்க. அந்த அயோத்தியாப்பட்டினம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சதுரடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2200 ரூவாங்க ஒரு சதுரடி. வடக்கு பார்த்த மாதிரி பிளாட்ஸ்லாம் இருக்குங்க. தெற்க பார்த்த மாதிரியும் இருக்குது. கார்னர் பிளாட்டும் இருக்குங்க. நல்ல ஒரு இடம்னே சொல்லலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் நம்ம ஒரு வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏரியாங்க. சூப்பரான ஒரு ஏரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலாம் கூட ஃப்ரெண்டு யாருனாவது வாங்கலாம். அவங்களுக்கு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சதுரடியினுடைய விலை 2200 ரூவா. DTCP ரேராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.